இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: தேர்ந்து கொள்ளப்பட்ட ஊழியர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 21 முடிய. இதன் பின்னணி அறிவோம். இயேசு கடவுளின் மகன். அவர் அருள்பொழிவு பெற்ற மெசியா. அவர் யூதருடைய அரசியல் விடுதலைக்காக மட்டும் செயலாற்றுதல் வேண்டும் என்பது அன்றைய இஸ்ரேலரில் சற்றேறக்குறைய அனைவரது எதிர்பார்ப்பு. திரளாக அவர் பின் சென்ற கலிலேய பாமரரும் இதற்கு விலக்கல்ல. ஆண்டவருடைய நெருங்கிய சீடரும் இவ்வாறு கருதினர். அவர்கள் எல்லாரையும் குணமாக்கினார். இயேசுவின் குணமாக்கும் பணி அவரை கடவுளின் ஊழியனாக அடையாளப்படுத்தும் பணி. கலிலேய இயேசுக்கு பின் செல்லுதல். நற்செய்தி பாலஸ்தீன எல்லைகளை கடந்து பிற இனத்தவரிடையே தீவிரமாக பரவியதை அடையாளப்படுத்தியதாக மத்தேயு கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, பரிசேயரோ வெளியேறி இயேசு எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தன. இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் என இன்றைய நற்செய்தி வாசகம் தொடங்குகிறது. கூக்குரல் இடமாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதி வெற்றி பெற செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார் என்னும் எசாயா இறைவாக்கினர் வாக்கு நிறைவேறியதாக வாசகம் முடிக்கிறது. ஒரு பக்கம் இயேசு பரிசேயரின் சூழ்ச்சியை அறிந்தவராய் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு செல்கிறார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என்று தாம் குணமாக்கியவர்களிடம் கண்டிப்பாக சொன்னார். ஆனால் அதே வேளையில் தமது குணமாக்கும் பணியையும் நற்செய்தி அறிவிக்கும் பணியையும் சென்ற விடமெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்தினார். இதையே நாம் அவரது மறைபணி உத்தி என்று அழைக்கலாம்.
பரிசேயர்களுக்கு அஞ்சி தமது பணியை இயேசு கைவிட்டு விடவில்லை. ஆனால் இயன்ற வரையில் அவர்களிடம் சிக்கிக் கொள்ளாமல் தம்மை காத்து கொண்டார். தமது நேரம் வரும் வரையில் தாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். வீணாக சிக்கிக்கொண்டு பணி செய்யும் காலத்தை இழக்க வேண்டாம் என்னும் அறிவார்ந்த சிந்தனையை இது காட்டுகிறது. பாம்புகளைப் போல் முன்மதியுடையவர்களாய் இருங்கள் என்னும் இயேசுவின் அறிவுரைக்கு அவரது இந்த உத்தியே சிறந்த எடுத்துக்காட்டு. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நம் மத்தியிலும் நம்மை சுற்றிலும் ஏராளமான பணி செய்ய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் அச்சுறுத்தலும் உள்ளது. இவற்றிடையே நாம் பணி செய்வதில் ஆர்வம் இருத்தல் வேண்டும், முன்மதி வேண்டும், துணிந்து பணி செய்ய வேண்டும். இயேசுவை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நெருக்கடிகள் மத்தியிலும் இயேசுவின் பணியை உள்ளன்போடு செய்கின்றேனா? விளம்பரம் இல்லாமல் தாழ்ச்சியான உணர்வோடு பணி செய்கின்றேனா? முன்மதியோடு இயேசுவின் பணியை செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவர் நெருக்கடிகள் மத்தியிலும் இறைபணியை உள்ளன்போடு செய்யவும், விளம்பரம் இல்லாமல் தாழ்ச்சியான உணர்வுடன் பணி செய்யவும், முன்மதியோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.